ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆப் அடித்த ஆப்பு. புரியலையா? அப்ளிகேஷன் நம்மளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை கொடுத்துச்சு அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எண்ணற்ற அப்ளிகேஷன்ஸ் உள்ளே வந்துருச்சு நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலுக்குள்ளே. இந்த ஆப்புகள்லாம் நம்மளுக்கு வந்து எவ்வளவோ பயனுள்ள தகவலாக தந்திருக்கு. ஆமாங்க, இன்றைக்கி ரொம்ப ஷார்ட்டாகவும் ஸ்வீட்டாகவும், நான் ஏன் உங்களுக்கு யூடியூப் பண்ணும்போது கூட எடிட் பண்ணுறது கூட ஒரு ஆப்பில் தானே போய் பண்ணுறோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த ஆப் பயனுள்ளதாக தான் இருந்திருக்கு. ஆனால் இப்படியா இருந்த பயனுள்ள ஆப் இன்றைக்கி நிறைய குடும்பத்தை கலைப்பதற்கும் நிறைய குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? அதாவது இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அதாவது ஃப்ரெண்டுன்றது ரியல் ஃப்ரெண்டு கிடையாதுங்க, ஒரு கால் மூலியமாக பேசுகிற ஃப்ரெண்டு. இதுக்கு எண்ணற்ற ஆப்கள் இருக்குது, அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் எண்ணற்ற யூடியூபர்களும் இருக்காங்க, பெரிய பெரிய செலிபிரிட்டிகள் கூட இந்த ஆப்புகளை பற்றி விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த ஆப்புகள் மூலியமாக என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, காலிங்க்கு ஒரு அமௌண்ட்டு, வீடியோ காலிங்க்கு ஒரு அமௌண்ட்டு. அதாவது என்னென்னா, தவறாக ஆபாசமாகவும் பேசலாம், ஆபாசமாகவும் வீடியோ கால் பண்ணிக்கலாம், நல்ல முறையிலையும் பேசலாம். இந்த மாதிரி யார் என்ன கண்ணோட்டத்தோடு பார்க்குறாங்களோ அந்த அளவில் இந்த ஆப் இருக்கும். இந்த ஆப்பை கண்டுபிடிச்சவங்களை குறை சொல்கிறத விட நம்ம மக்களை தான் சொல்லணும். ஏன்னா நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணுற இந்த ஆப்பு. ஸோ நம்மளோட நிறைய பேரோட தேவைகளை, அதாவது ஒரு ஆணுக்கு ஒரு பெண் துணை இல்லாமல் இருக்கலாம். அவன் வந்து என்ன பண்ணுவான், அந்த மாதிரி ஆப் கிடைக்கும் போது அந்த ஆப்பில் பேசி அதை சந்தோஷமாக மகிழ்வான். இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு இது வரைக்கும். இருந்த வரைக்கும் இந்த விஷயம் சந்தோஷங்க. ஆனால் இது ஒரு படி மேலே போயிட்டு எத்தனையோ குடும்ப பெண்களும் சரி, கல்லூரி மாணவிகளும் சரி, பள்ளி படிக்கிற மாணவிகளும் இந்த ஆப்குள்ளே அழிஞ்சது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, உண்மைதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லூரி படிக்கிற பெண்களும் பள்ளிக்கு படிக்கிற பெண்களும், அதாவது திருமணமாகி வீட்டில் கணவன் வெளியே வேலைக்கு போயிருப்பாங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் இந்த மொபைலில் இந்த ஆப்பை ஏற்றி வச்சு யூஸ் பண்ணுறாங்க. இதனால் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இதில் பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது. என்னன்னா, இந்த பெண்கள் வந்து இந்த ஆப்பை பயன்படுத்தி பணத்தை சம்பாதிப்பாங்க, உண்மைதான். இப்போ வந்து 100 ரூபாய்க்கு ஒரு ஆண் போட்டு இந்த பெண்கிட்ட பேசுகிறாங்கன்னா, அந்த ஆப் வந்து ஒரு 30 ரூபா எடுத்துகிட்டு இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 70 ரூபா கொடுக்கும். கமிஷன் பேஸில் கொடுப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா புரோக்கர் தொழில் மாதிரிங்க. அதாவது அந்த ஆண் வந்து சபல புத்தியாகவும் பேசலாம், நல்லவனாகவும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். ஒரு ஆண் வந்து அவனோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுவான். இந்த பெண் வந்து அது எது சொன்னாலும் கோவப்படாமல் கேட்கணும். அப்படி கேட்டுக்கிட்டு இவங்க பேசுகிறாங்க. இப்படி பேசுறதுனால என்ன ஆயிரப்போகுது, இவங்க ஒரு வருமானத்தை தானே ஈட்டுறாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. இவங்க பேசுறது மட்டும் இல்லாமல் அந்த ஆண் வந்து வற்புறுத்துவான், உங்களோட வாட்ஸ்அப் என்ன கொடுங்க, நான் தனியாக வீடியோ காலோ இல்லை ஆடியோ காலோ பண்ணுறேன், இதை விட உங்களுக்கு அமௌண்ட்டு கூட கொடுக்குறேன். இந்த பெண்ணு என்ன சொல்லுவாங்க, சரி என்ன கேட்ட போகிறான், கொடுத்தா இப்போ என்ன தவறு, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குடும்பத்துக்காக தானே உழைக்கிறோம், நம்ம கணவனும் சரியில்லை, சரியான உழைப்பும் கிடையாது, கணவனும் குடிகாரனாக இருக்கிறான், ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னு இந்த பெண்ணும் கொடுத்துருது. அப்படி கொடுக்கறதுனால பல விளைவுகள் என்னன்னு இந்த பெண்ணுக்கு தெரியறதில்ல. இந்த பெண்ணும் கொடுத்துட்டு அந்த ஆண் வந்து, அதாவது இந்த ஃபோனில் பேசுகிறாருல, அந்த ஆண் வந்து என்ன பண்ணுவார், வாட்ஸ்அப் காலிங் வருவார். அதாவது இந்த வாட்ஸ்அப் காலிங்கில் இந்த பெண் வந்து எப்படி வேணாலும் அந்த ஆண்கிட்ட பேசலாம். ஏன்னா யாருக்கும் தெரிய போகிறது இல்லை. பர்சனலாக அந்த ஆணோட நீடும் இந்த பெண்ணோட நீடும் தீர்க்கப்படுது. இந்த பெண்ணுக்கு நீடுன்னா மணி, அந்த ஆணுக்கு நீடுன்னா சபலம். ஸோ ரெண்டுமே தீர்க்கப்பட்டதுனால அந்த ஆண் சந்தோஷப்படுவான், அந்த பெண்ணும் பணம் வந்ததில் சந்தோஷப்படுவாங்க. இதனால் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் சொசைட்டி எப்படி சீரழிய போகுதுன்னு மட்டும் பாருங்கள். அவரோட ஹஸ்பண்ட் வந்து குடிகாரனோ எப்படியாப்பட்டவனோ இந்த பெண்ணை வந்து சந்தேக புத்தி இல்லாமல் நம்பியிருக்கான். ஆனால் அந்த பெண் செய்யும் துரோகம் எண்ணற்றவையாக போயிடும்ல. ஆனால் அந்த பெண் வந்து அவங்க மனசுக்கு தெரியாது இது துரோகம் தானே, பார்க்குற உங்களுக்கே புரியாது. ஏன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, அந்த கணவன் சரியாக சம்பாதிக்கலாம் பெண்ணு இப்படி தானே பண்ணுவாங்கன்ட்டு. அப்படி கிடையாதுங்க. கணவன் வந்து சரியாக இல்லாட்டியும் நம்ம வந்து தவறான வழிகளை பயன்படுத்தக்கூடாதுன்றது நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு எடுத்து வச்சிருக்காங்கல்ல. இன்னைக்கு எண்ணற்ற தலைவர்கள் எத்தனையோ பேர்கள் வந்து அவங்களோட மனைவிமார்களை பாருங்க, கணவன் எந்த வழியில் போனாலும் கணவனுக்கு துணையான நினைவு தான் ஒரு சரியான மனைவி. அதுக்காக எல்லா துணைக்கும் சப்போர்ட் பண்ண சொல்லலை, ஆனால் வந்து இப்படியெல்லாம் வாழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்ல வராங்க. இப்போ வந்து இவங்க இந்த ஆப் மூலிமா இவங்களோட வீடியோஸோ இல்லை ஃபோட்டோஸோ சோஷியல் மீடியாவில் போஸ்ட் ஆயிடுச்சுன்னா இவங்கள டெய்லியும் அந்த அங்கே குடியிருக்க பகுதியில் இருக்கவங்க எப்படி பார்ப்பாங்கன்னு கொஞ்சம் கருது பாருங்க. அந்த பெண்ணு அவங்களோட உயிரை போக்கிக்கிறதுக்கும் இது ஒரு வழி அமையும்ல. ஆமாங்க, தமிழர்களுக்கு மானம் தானே ரொம்ப முக்கியம். அந்த மானம் போயிடுச்சுன்னா ஒரு பெண் எப்படி வாழ முடியும்? ஸோ இதெல்லாம் கருதி இந்த மாதிரி தவறுதலான ஆப்புகளை நம்மளுக்கு ஆப் அடிக்காமல் பார்த்து நம்ம தான் விலகி நிற்க கற்றுக்கணுங்க. ஆமாங்க, நம்மளுக்கு கஷ்டம் சந்தர்ப்பம் வரதான் செய்யும். கஷ்டங்கள் வந்து ஏங்க 1 கோடி ரூபா சம்பாதிக்கிற, 10 கோடி ரூபா சம்பாதிக்கிற, ஏன் நம்மளோட விஜய் மல்லையா கிங்ஃபிஷர் பீரு அந்த கம்பெனியை வச்சே நடத்தினாரு. அதையே நடத்திட்டு அவர் லாஸ்ட்டில் வெளியே ஓடி போலையா? இதே மாதிரி எண்ணற்ற பேர்களை நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். எல்லாருக்குமே வருங்க கஷ்டம். 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கும் அதுக்கு உண்டான கஷ்டம் இருக்குது, 10,000 ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கும் அதுக்கு உண்டான கஷ்டம் இருக்குது. எல்லா கஷ்டத்துலையும் மீண்டு வரணும். அதான் நம்ம இந்த மூளையை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம், எந்த மாதிரி நல்வழியில் பயன்படுத்திக்கிறோம் தான் விஷயமே இருக்குது. ஸோ இதை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த தேவையற்ற ஆப்புகளை செல்லில் ஏற்றி வச்சு சீரழியாதீங்க. இதனால் சிக்கி தவிச்சு பெரிய பிரச்சனைகளுக்கு உட்படாதீங்க. இன்னொன்று ஆண்களுக்கு குறிப்பாக சொல்லணும், பெண்களை சரியாக மதிங்க. அவங்களுக்கு தேவையான குடும்பம் நடத்துறதுக்கு உண்டான வருமானங்களை கரெக்டாக கொடுங்க. உங்கள் குழந்தைகள் பிறந்துச்சா அதுக்கு பள்ளி படிப்புக்கோ அதுக்கு ஸ்நாக்ஸோ வீட்டுக்கு தேவையான விஷயங்களையோ நீங்கள் தெளிவாக செய்யலைன்னா இன்னொருத்தன் வந்து அதை செய்ய ஆரம்பிப்பான். அந்த நேரத்தில் வந்து ஏன் நீ இந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணுற, அந்த பெண்ணை அடிக்கிறது தவறான செயலுங்க. ஆமாங்க, நம்ம ஆண்கள் வந்து சரியாக இருந்தால் இன்னொரு ஆண் எப்படி உள்ளே நுழைவார்? ஸோ அப்போ ஆண்கள் மேலே தானே தப்பு இருக்கிறதா அர்த்தம். ஸோ நம்மளும் கொஞ்சம் திருத்திக்கணுங்களா. பெண்களே எத்தனை நாள் தான் குறை சொல்லிகிட்டே இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் என்ன அந்த விஷயமா நான் நிறைய வீடியோஸை போடுறதுக்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அதை மறந்துடாதீங்க. பாய்.